சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எங்கேயும் ஸ்ட்ராங் கட்டு திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியிட்டதை தொடர்ந்து நேற்று அதிகாலை திருநெல்வேலி நகர தெற்கு மவுன் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது அதே பகுதியைச் சார்ந்த திரு கிருஷ்ணமூர்த்தி என்கிற கௌவிக் என்பவருக்கும் கடந்த எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவரது முகநூல் பக்கத்தில் ஒரு காணொளி வெளியிட்டுள்ளது பற்றியும் பாரபட்சமின்றி நீதி முன் நிறுத்தப்படுவார் என்பதை இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க பேரவைத் தலைவர்களே விதி ஐம்பத்தி ஐந்தின் கீழ் திருநெல்வேலியில் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் மீதான தாக்குதல் குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து இங்கு பலர் இருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட பலர் இருக்கிறார்கள் இதில் கீழ்காணும் உறுப்பினர்கள் தங்களுடைய தீர்மானத்தை கொடுக்கிற போது பெயர்கள் எழுதி தந்திருக்கிறார்கள் அவர்களை மாத்திரம் அனுமதிக்காமல் அதைத் தொடர்ந்து இதில் இடம்பெறாதவர்களும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதில் இந்த அரசு எவ்வளவு முக்கியத்துவம் தந்து நீங்கள் எப்படி இந்த கவனிப்பு தீர்மானத்தில் நம்முடைய பெயரும் இடம்பெற வேண்டும் என்று கருதி இதில் இடம்பெற்றிருக்கிறீர்கள் இப்போது இடம்பெற்றிருக்கிறீர்களோ போல் நிச்சயமாக இந்த ஆட்சியை பொறுத்தவரையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் கடுமையாக இருக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாநகரம் மூர்த்தி ஜஹான் தைக்காத்திரு பகுதியில் வசித்து வந்த ஓய்வு பெற்ற காவல்துறை உதவி ஆய்வாளர் திரு ஜாகிர் ஹுசேன் என்பவர் நேற்று அதிகாலை திருநெல்வேலி நகர தெற்கு மவுன் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத சில நபர்களால் வழிமறித்து தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் திரு ஜாகிர் உசேன் அவர்களின் மனைவி அளித்த புகாரின் அடிப்படையில் திருநெல்வேலி மாநகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் இதனிடையே இவ்வழக்கு தொடர்பாக திருநெல்வேலி தொட்டி பாலத்திருவை சேர்ந்த இருவர் திருநெல்வேலி குற்றவியல் நடுவர் நான்கு நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் மற்ற எதிரிகளை காவல்துறையின் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர் கொலையுண்ட திரு ஜாகிர் ஹுசேன் கடந்த எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அவரது முகநூல் பக்கத்தில் ஒரு காணொலி வெளியிட்டுள்ளது பற்றியும் அதில் குறிப்பிட்டுள்ள குற்றச்சாட்டுகள் குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது காவல்துறையின் முதற்கட்ட விசாரணையின்படி மறைந்த திரு ஜாகிர் உசேனுக்கும் அதே பகுதியைச் சார்ந்த திரு கிருஷ்ணமூர்த்தி என்கிற தௌவிக் என்பவருக்கும் நிலம் தொடர்பாக ஒரு பிரச்சனை இருந்து வருகின்றது இடப்பிரச்சனை தொடர்பாக கிருஷ்ணமூர்த்தி என்கிற தௌவிக் மற்றும் அவரது மைத்துனர் அக்பர் பாஷா ஆகியோர் திரு ஜாகிர் ஹுசேன் மீதும் திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள் எதிர்த்தரப்பினர் மீதும் மாறி மாறி புகார் மனுக்களை அளித்துள்ளனர் இவற்றின் மீது காவல்துறையினரால் சமுதாய பதிவேடு எண்கள் அதாவது சிஎஸ்ஆர் எண்களும் வழங்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சமூக வலைத்தளங்களில் வீடியோ வெளியிட்டதைத் தொடர்ந்து ஏற்கனவே பதியப்பட்ட சிஎஸ்ஆரின் அடிப்படையில் அவரை அச்சுறுத்துவதாக குறிப்பிட்ட எதிர்த்தரப்பினரை திருநெல்வேலி மாநகர காவல் நிலையத்திற்கு அழைத்து காவல்துறையினர் விசாரித்துள்ளனர் மேற்படி விசாரணை நடைபெற்று வரும் சூழ்நிலையிலே நேற்றைய தினம் இந்த கண்டிக்கத்தக்க சம்பவம் நடைபெற்றுள்ளது இக்கொலை வழக்கில் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் அவர்களுக்கு பின்னணியில் இருந்தவர்கள் அனைவர் மீதும் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பாரபட்சமின்றி நீதியின் முன் நிறுத்தப்படுவார் என்பதை இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் சட்டத்தை யாரும் தங்கள் கையில் எடுத்துக்கொள்ள இந்த அரசு அனுமதிக்காது இந்த கொலை வழக்கில் மட்டுமல்ல எந்த குற்றத்தில் ஈடுபடுவதாக இருந்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதையும் தெரிவித்து அமைகிறேன் சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எங்கேயும் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை